வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கப் போறது பேங்க் ஆஃப் பரோடா வங்கியில் வெளியாகியிருக்கும் லோக்கல் பேங்க் ஆபீசர், சுருக்கமாக சொல்லப்போனா எல்பிஓ பணியிடங்கள் பற்றிய புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. பேங்க் ஆஃப் பரோடா என்னும் மத்திய அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை வங்கியில் தற்போது இரண்டாயிரத்து ஐநூறு காலியிடங்கள் உள்ளன. இந்த வேலைவாய்ப்பு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இருபத்து நான்கு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். அடுத்ததாக இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவல்களை பார்ப்போம். பணியின் பெயர் மற்றும் காலியிடங்கள். லோக்கல் பேங்க் ஆபீசர் இரண்டாயிரத்து ஐநூறு காலியிடங்கள். கல்வித் தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் ஏதேனும் ஒரு பிரிவில் பட்டம் பெற்றிருப்பது கட்டாயம். வயது வரம்பு: விண்ணப்பிக்கும் நபர்கள் குறைந்தபட்சம் இருபத்து ஒன்று வயதுக்கும் அதிகபட்சம் முப்பது வயதுக்கும் உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். சம்பள விவரம்: தேர்வாகும் விண்ணப்பதாரர்களுக்கு ஆரம்ப ஊதியமாக மாதம் ரூபாய் நாற்பத்தெட்டு ஆயிரத்து நானூறு முதல் எண்பத்தைந்து ஆயிரத்து தொன்னூறு வரை சம்பளம் வழங்கப்படும். தேர்வு செயல்முறை: விண்ணப்பதாரர்கள் பின்வரும் கட்டங்களில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆன்லைன் தேர்வு, உள்ளூர் மொழித் தேர்வு. தமிழ்நாட்டில் தேர்வு மையங்கள்: சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், கடலூர், விருதுநகர். விண்ணப்பக் கட்டணம்: எஸ்டி, எஸ்சி, முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ரூபாய் நூற்று எழுபத்தைந்து, பிறர் ரூபாய் எட்டு நூறு ஐம்பது. கட்டணம் ஆன்லைன் மூலமாக மட்டுமே செலுத்த முடியும். முக்கிய தேதிகள்: விண்ணப்பம் தொடங்கும் தேதி நான்கு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. விண்ணப்பம் முடிவதற்கான கடைசி தேதி இருபத்து நான்கு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று அப்ளை பட்டனை கிளிக் செய்து தேவையான ஆவணங்களுடன் ஆன்லைன் முறையில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் தகவலுக்கு இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழுமையான விவரங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படிக்கவும். இது உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துராதீங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய வேலைவாய்ப்பு தகவலோடு.